சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசிக்கும் உன் துணைக்கு இப்பொழுது ஒரு பெண்ணால் பிரச்சனை வந்துவிட்டது. அந்த பிரச்சனையை உன்னால் மட்டும்தான் சரி செய்ய முடியும் என்று உன்னுடைய துணை உன்னை தேடி வரப்போகின்றார். நீ ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கவில்லை என்ற கோபத்தில் இருக்கின்றாய். சில சமயங்களில் என் அருகில் வந்து என்னிடம் கோபமாய் கேட்கின்றாய், நான் என்ன சாயப்பா பாவம் செய்தேன், எதற்காக என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர்கள் என்று கவலைப்படாதே. இப்பொழுதுதான் உன் துணைக்கு உன்னுடைய அருமை புரிந்து, உன்னுடைய உண்மையான பாசம் என்ன என்று தெரிந்து உன்னிடம் வரப்போகின்றார். அவர் ஒரு பெண்ணிடம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார். அவரை காப்பாற்ற உன்னால் மட்டும்தான் முடியும் குழந்தையே. அவரே உன்னுடைய வாசலில் வந்து கெஞ்சி உன்னிடம் மன்றாடப் போகின்றார். நீ இப்பொழுது என்ன செய்ய போகின்றாய் குழந்தையே? அவரை காப்பாற்றி விடுவாயல்லவா? அவரை காப்பாற்றி விட்டால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நன்றாக இருக்கும். நாளைய நாளில் இருந்து நீயும் உன் துணையும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். இதுவரை கடந்த கஷ்டங்கள், கடந்த காலங்கள், துன்பங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.